அல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதத்தை நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் தாவீதின் சங்கீதம். பலவான்களின் புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். அல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாய் சொல்லுகிறார், கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள், கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கே செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். என்ன சொல்ல வர்றாரு? கர்த்தருக்கான மகிமையை கர்த்தருக்கு மட்டும்தான் செலுத்தணும் அப்படின்ற ஒரு காரியத்தை இங்கே தாவீது ரொம்ப அழகாய் வலியுறுத்தி சொல்கிறார். கர்த்தருடைய மகிமையை கர்த்தருக்கு மட்டும்தான் செலுத்தணும். அல்லேலூயா. கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள், கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கே செலுத்துங்கள். கர்த்தருக்கு செய்ய வேண்டிய காரியம் முதலாவது அது கர்த்தருக்கு மட்டும்தான் செய்யணும். இதை நம்ம இதை குறித்து நம்ம கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அல்லேலூயா. ஒரு காரியம் தீர்மானிக்கிறோம், தேவனுக்காக இதை செய்யணும்னு நினைக்கிறோம், அதை உண்மையிலே தேவனுக்காக மட்டும்தான் நம்ம செய்கிறோமான்னு நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் தீர்மானிக்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. தாவீது சொல்றாரு, கர்த்தருக்கான மகிமையை அவருக்கே செலுத்துங்கள், கர்த்தருக்கு மட்டுமே அதை செலுத்துங்கள் அப்படின்னு சொல்றாரு. அல்லேலூயா. ஒருவேளை நம்ம ஒரு காரியத்தை செய்யும் போது, ஒருவேளை நம்ம ஒரு ஆராதனையிலையோ ஒரு பாடலை பாடும்போதோ ஒரு வேதத்தை வாசிக்கும் போதோ ஆராதனையில் வந்து உட்கார்ந்துருக்கும் தேவனை ஆராதிக்கும் போதோ இல்லை தேவனுக்காக கொடுக்கிற நேரத்திலேயோ ஒரு காணிக்கை கொடுக்கிற நேரத்திலேயோ ஒரு தசம பாகங்களை செலுத்துகிற நேரங்களிலேயோ எந்த காரியமாக இருந்தாலும் தேவனுக்கானதை தேவனுக்கு மட்டும்தான் செலுத்தணும். அதில் மனுஷன் வந்து மகிமைப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. அல்லேலூயா. அந்த தெளிவு நம்மளுக்கு இருக்கணும். நம்ம ஏதாவது செஞ்சுட்டு நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு சொல்றதுக்கான அதிகாரம் நான் யாருக்கு கிடையாது, நம்மளுக்கு கிடையவே கிடையாது. தேவனுக்கான அதைத்தான் இயேசு கிறிஸ்து அழகா சொல்றாரு. இயேசு கிறிஸ்துட்ட போய் கேட்குறாங்க, ராயனுக்கு வரி செலுத்தலாமா கூடாதான்னு கேட்குறாங்க. அவரை வந்து அப்படியே கேள்வி கேட்டு அவரை எப்படிலாம் எப்படியாம மடக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ராயனுக்கு வரி செலுத்தலாமா செலுத்தக்கூடாதான்னு கேட்குறாங்க ஒரு காயினை கொடுத்து. அல்லேலூயா. அப்போ அந்த ரோம தேசத்தில் ஒரு நாணயம் இருக்குது. நம்ம ஊரில் நம்ம ஒரு ரூபா காயின் ரெண்டு ரூபா காயின்லாம் இருக்குது. யாருடைய படம் போட்டிருக்கு அந்த காயினில்? காந்தி தாத்தா படம் ஒரு ரூபா காயினில் எங்கே போட்டிருக்கு? போட்டிருக்கா? ஆ, ஏதோ ஒரு சிம்பிள் சிங்க படம் போட்டிருக்கு. அது எதை குறிக்குது? நம்ம தேசத்தினுடைய இந்திய தேசத்தினுடைய ஒரு அதிகாரத்தை குறிக்குது. அந்த அதிகாரத்தை குறித்து இது இந்தியாவில் மட்டும்தான் அது செல்லுபடியாகும். இந்த ஒரு ரூபா காயினை கொண்டு போய் வெளி வெளி வெளியூரில் கொண்டு போனால் செல்லுபடியாகுமா? அது அடுத்த நாட்டுக்கு கொண்டு போய் இது இந்தியா கா இந்தியாவுடைய அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டதுன்னு கொடுத்தா அது செல்லுபடியாகுமா? செல்லுபடியாகாது. இந்திய நாட்டையுடைய அதிகாரத்துக்குள்ள கொடுக்கப்பட்ட அந்த காயின் இந்தியாவில் மட்டும்தான் செல்லுபடியாகும். அல்லேலூயா. அப்போ அது அதுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு இல்லையா? அந்த ஒரு ரூபா காயினுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு. அதில் ஒரு அரசாங்கத்தினுடைய முத்திரையை பதிக்கப்பட்டிருக்கு. இப்போ போயிட்டு அந்த ரோம் தேசத்தில் அந்த ஒரு ராயனுடைய சிம்பிள் வந்து அந்த நாட்டோட காயினில் போடப்பட்டிருக்கு. இந்த ஜனங்கள் போயிட்டு கேட்குறாங்க, நாங்கள் வந்து ஆண்டவர் இந்த மாதிரி ஏதோ பேசிகிட்டு இருக்கு, இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், தேவனுக்கானதை தேவனுக்கு கொடுங்க, தேவனுக்கு உண்மையாக கொடுங்கன்னு ஆண்டவர் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மக்கள் போயிட்டு காயின் எடுத்துகிட்டு போய் கேட்குறாங்க, ஐயா இது இது வந்து ரோமருக்கு வரி கொடுக்கலாமா கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்டவருக்கு கொடுக்க சொல்கிறீங்களே, நாங்கள் இந்த தேசத்துக்கு வரி கட்டுறோம், தேசத்துக்கு வரி கொடுக்கவா இல்லை ஆண்டவருக்கு காணிக்க கொடுக்கவான்ற மாதிரி ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ ஆண்டவர் கூப்பிட்டு சொல்கிறாரு, உன் கையில் இருக்கிற அந்த காயினை கொடுன்னு கேட்குறாரு. காயினை வாங்கி பார்த்துட்டு கேட்குறாரு, இதில் யாருடைய படம் போட்டிருக்கு அப்படின்னு கேட்குறாரு. இதில் ராயனுடைய படம் போட்டிருக்கு அப்படின்னா இது அவனுக்குரியது, அவனுக்கானது அவனுக்கு கொடு, தேவனுக்கானது தேவனுக்கு கொடுன்னு அப்படின்னு தெளிவாக ஒரு பதில் சொல்கிறாரு. அல்லேலூயா. இப்போ அந்த காசு எடுத்துட்டு தானே போய் உண்டியலில் போடுவாங்க. அப்போ அது யாருக்கு யாருக்கானதாகும்? எப்படி தேவனுக்கானதாகும்? அதான் ஆண்டவர் சொல்லிட்டாரு, ராயனுக்கானதை ராயனுக்கு கொடு, அவனுடைய முத்திரையை பதிக்கப்பட்டது, அவனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது, அவனுக்கானது அவன்கிட்ட கொடுத்துரு, தேவனுக்கானது தேவனுக்கு கொடுன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. இப்போ காணிக்கை கொடுக்கும்போது அந்த காயின் எடுத்துட்டு தானே உண்டியலில் போடுவாங்க, எப்படி அது தேவனுக்கு சொந்தமாகும்? அல்லேலூயா. அப்போ வசனம் என்ன சொல்லுது? மனுஷனுக்கானதை மனுஷனுக்கு கொடு, தேவனுக்கானதை தேவனுக்கு கொடு. அல்லேலூயா. அப்ப தேவ மனுஷன் தேவனுடைய மகிமையில மனுஷன் வந்து ஒருபோதும் பங்கெடுத்து கொள்ள முடியாது. அல்லேலூயா. நம்ம போய் காணிக்க போறது அந்த அந்த தேசத்தின் ச சட்டத்துக்குள்ள இருக்கிற காயினை கொண்டு போய் காணிக்க போறது வந்து விஷயம் கிடையாது. அதை யாருக்காக நம்ம கொடுக்கறோன்றது தான் விஷயம். ஒருவேளை நம்ம நம்முடைய பெருமைகளுக்காகவோ, நம்மளுடைய இது நம்மளுடைய ஏதோ கொடுக்கணுன்ற ஒரு கடமைக்காகவோ, ஏதோ ஒரு கட்டாயத்துக்காகவோ அது கொடுத்தோம் அப்படின்னா அந்த காயினோட மதிப்பு யாரோடைய மதிப்பு? ஒரு மனுஷனுடைய மதிப்பு. நம்ம ஒரு கட்டாயத்தை காணிக்க போடணுமே, கட்டாயத்தின் பேரில் ஏதோ ஒரு கடமைக்காக போய் காணிக்க போடுவோம். கடமைக்காக போடும்போது அதனுடைய மதிப்பு யாருடைய மதிப்பாக இருக்கு? அது தேவனுடைய மதிப்பு இல்லை, அது மனுஷனுடைய மதிப்பு. அது என்னைக்கு நான் தேவனுக்குன்னு நினச்சி நான் உண்மையாக கொடுக்குறேனோ அப்போ தான் அது தேவனுக்கான மகிமையை கொண்டு போகும். அல்லாத வரைக்கும் அது மனுஷனுடைய வேல்யூ தான் அதில் இருக்கும். அல்லேலூயா. அப்போ இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது என்ன சொல்கிறாரு? கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், அவருக்கே அதை செலுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தேவனுக்கான மகிமையை தேவனுக்கு மட்டும்தான் செலுத்தணும். அதில் அந்த மகிமையை கொண்டு போய் மனுஷங்கிட்ட வந்து நம்ம கொடுத்துட்டு மனுஷனை தூக்கி வச்சுக்கிட்டு மனுஷனை பெருமைப்படுத்திக்கிட்டு சொன்னோம் அப்படின்னா தேவனுக்கு ஒருபோதும் அது மகிமையை கொண்டு வராது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ மனுஷனுக்கானதை மனுஷனுக்கு கொடுக்கணும், தேவனுக்கானது தேவனுக்கு கொடுக்கணும். மனுஷனை கனப்படுத்த வேண்டிய இடத்துல மனுஷனை கனப்படுத்தணும், தேவனை கனப்படுத்த வேண்டிய இடத்துல தேவனை கனப்படுத்தணும்.
தேவனுடைய சமூகத்தில் வந்து நின்றுட்டு தேவனை கனப்படுத்தாம, ஆண்டவரை கனப்படுத்தாம, அவருக்கு கனத்தை மகிமையும் செலுத்தாம மனுஷனை தூக்கி வச்சுக்கிட்டு அவர் அங்கிருந்து வந்தார், இவர் யார் தெரியுமா, பெரிய ஆள், அவருக்கு பொன்னாடையை போத்திக்கிட்டு சால்வையை போத்திக்கிட்டு உலகத்தில் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? பண்ணுவாங்க. அல்லேலூயா. உலகத்தில் என்ன பண்ணுவாங்க? ஒரு மனுஷன் நல்லா படித்தவன், நல்லா ஒரு அதிகாரி வந்து உட்காந்துட்டானா மொத்த மரியாதை எங்கே போயிருது? மனுஷனுக்கு போயிருது. ஆனால் ஆலயத்தில் அப்படி நம்ம பண்ணால் அந்த மகிமை தேவனுக்கு போய் சேருமா அது? அல்லேலூயா. உலகத்தில் அநேக காரியங்கள் நடக்கும். ஆனால் தேவனுடைய சத்தியத்தை அறிந்த நம்ம தேவனுக்கான மகிமையை தேவனுக்கு மட்டும்தான் செலுத்தணும். ஒரு தேவ ஊழியக்காரர் ரொம்ப அழகாக சொல்லுவார், ஆலயத்தில் யாராக இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகள் தான். ஒரு டாக்டர் வராரு, டாக்டர் எங்கே டாக்டர்? அவர் ஆஸ்பத்திரியில் தான் அவர் டாக்டரு. ஒரு டீச்சர் இருக்கார், எங்கே டீச்சரு? ஸ்கூலில் தான் டீச்சரு. ஒரு கலெக்டரே வந்து உட்காந்துருந்தாலும் எங்கே அவர் கலெக்டரு? அவர் ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே தான் அவர் கலெக்டரு. ஆலயத்துக்குள்ளே எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள் தான். அல்லேலூயா. அப்போ யார் வந்து உட்கார்ந்துருந்தாலும் தேவனுக்கான மகிமையை தேவனுக்கு கொடுக்கணும், மனுஷனுக்கான மகிமையை மனுஷனுக்கு கொடுக்கணும். மனுஷனுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையும் கனத்தையும் மரியாதையும் எடுத்துட்டு போய் தேவனுக்கு கொடுத்தா அதை ஏற்றுப்பாரா அவரு? ஏற்றுப்பாரா? நம்மளை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுட்டு நம்மளை மதிக்காமல் நம்மளை விட வேற ஒரு ஆளை ரொம்ப கௌரவப்படுத்திட்டு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு உள்ள உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்படிதானே? நம்மளை கூப்பிட்டு வச்சுட்டு நம்மளை எதுவும் பண்ணலையே, எல்லாம் அவன் அவனையே கூப்பிட்டு எல்லாம் பண்ணுறாங்களே, நம்மளுக்கு எதுவும் பண்ணலையே, சும்மா போய் உட்காந்து எந்திரிச்சுன்னு வந்துட்டோமே அப்படின்ற உறுத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ மனுஷனுக்கான மரியாதை எடுத்துட்டு கொண்டு போய் தேவனுக்கு ஒருபோதும் செலுத்தக்கூடாது. ஒரு மனுஷனை மதிக்கிற விதமாக தேவனை மதிக்கக்கூடாது. தேவனுடைய மகிமை வேற. தேவனுடைய மகிமை வந்து நம்மளால் கணக்கிட முடியாது. ஒரு மனுஷனுடைய மரியாதை என்னன்னு சொல்லிட்டு நம்மளால் கணக்கு போட்டுற முடியும். அவனுடைய படிப்பு, அந்தஸ்து, அவனுடைய ஸ்டேட்டஸு, அவனுடைய வசதி, அவன் எங்கேருந்து வாரான், எப்படி இருந்து வாரான், இதெல்லாம் வச்சு ஒரு மனுஷனுக்கான மரியாதையை தீர்மானிக்க முடியுமா முடியாதா? தீர்மானிக்க முடியுமா முடியாதா? ஒரு சாதாரண மனுஷன் வந்து உட்கார்ந்துருக்கிறதுக்கும் ஒரு பெரிய அதிகாரி வந்து உட்கார்ந்துருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? மனுஷனுக்கு மனுஷனுக்கான மரியாதையை நம்ம தீர்மானிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தேவனுக்கான மரியாதையை தீர்மானிக்க முடியுமா நம்ம? ஒரு காலம் முடியாது. அல்லேலூயா. அதனால தான் வசனம் சொல்லுகிறது, மனுஷனுக்கானதை மனுஷனுக்கு கொடுக்கணும், தேவனுக்கானதை தேவனுக்கு கொடுக்கணும். மனுஷனை பார்க்கிற விதமாக தேவனை ஒருபோதும் நம்ம பார்க்கவே கூடாது. மனுஷனை கனப்படுத்துகிற விதமாக தேவனை ஒருபோதும் நம்ம கனப்படுத்தவே கூடாது. அல்லேலூயா. அதைத்தாங்க சங்கீதக்காரன் அழகா சொல்றாரு. இயேசு கிறிஸ்துவ அன்னைக்கு அதைத்தான் சொன்னார், ரொம்ப அழகா சொன்னார். மனுஷனுக்கானது மனுஷனுக்கு கொடுக்கணும், தேவனுக்கானது தேவனுக்கு கொடுக்கணும். எப்படி தேவனுடைய மகிமையை கணக்கிட முடியும் அப்படின்னு இங்க வசனம் சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒன்பதாவது சங்கீதத்தில் கீழே மூன்றாவது நான்காவது ஐந்தாவது ஆறாவது வசனத்தில் ஃபுல்லாமே ஒரு வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய சத்தம் அப்படின்ற வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்கள் மேல் தொனிக்கிறது, மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார், கர்த்தர் திரளான தண்ணீர்கள் மேல் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தம் எங்க தொனிக்கிறதா?
தண்ணீர்கள் மேலே தொனிக்கிறதாம். எப்ப இருந்து? நேற்று இன்னைக்கு இல்லை. அவர் வானத்தையும் பூமியும் சிருஷ்டிப்பதற்கு முன்னாடியே அவர் எங்க இருந்தார்? ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அவருடைய சத்தம் தண்ணீர்கள் மேல் தொனிக்கிறது. அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது, கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது, கர்த்தர் லீபனோனின் கேதுரு மரங்களை முறிக்கிறார். இப்படி எல்லாமே கர்த்தருடைய சத்தத்தை குறித்து எங்க சங்கீதக்காரனாகிய தாவீது அனுபவப்பட்டு சொல்றாரு. சும்மா ஏதோ எழுதி வைக்கிறார். வனாந்திரத்தில் தாவீது ஏதோ ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய சத்தங்களை கேட்டிருப்பாரா மாட்டிருக்கா மாட்டாராம்? கண்டிப்பாக அவருடைய சத்தங்களை கேட்டிருப்பாரு. தாவீது சொல்றாரு, இந்த பர்வதங்கள் இந்த குன்றுகளுடைய சத்தத்தை நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு தாவீது சொல்றாரு. கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்க வேண்டும். மோசேயினுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஜ மோசே கிட்ட வந்து ஆண்டவர் பேசுறாரு, நாளைக்கு இந்த ஜனங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து நிப்பாட்டுனா ஜனங்களோட நேரடியாக பேச போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவர் வந்து இப்போ அந்த ப- பர்வதத்தின் கீழே அவர் மகிமையில இறங்கி வந்து பேசுறாரு. அப்ப இந்த ஜனங்களால் என்ன பண்ண முடியல? கேட்க முடியல. அவருடைய சத்தத்தை கேட்க முடியல இந்த ஜனங்களால. மோசேயை பார்த்து சொல்றாங்க, மோசே நீயே வந்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு கேட்டு என்கிட்ட எங்ககிட்ட சொல்லிடு, நாங்கள் நேரடியாக ஆண்டவர் சத்தத்தை கேட்க முடியல, நாங்கள் கேட்டோம் அப்படின்னு நாங்கள் செத்து போயிடுவோம் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மோசையால் மட்டும் எப்படி கேட்க முடிஞ்சது? யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? மோசேன்ற ஒரு தனி மனிதனால் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க முடியுதா அப்படின்னா, லட்ச லட்ச லட்சக்கணக்கான மக்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் மக்கள், ஒரு நீதிமான் கூட அந்த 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 இடத்துல இருந்திருக்க மாட்டான். எத்தனை நீதிமான்கள் இருந்தாங்க அந்த இஸ்ரவேல் உண்மையுள்ள ஜனங்கள் இருந்தாங்க. யோசுவேவா யோசுவா போல, காலேபே போல எத்தனை உண்மையான ஜனங்கள் அந்த கூட்டத்தில் இருந்தாங்க. ஏன் தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியல? ஏன் கேட்க முடியல? ஆண்டவர் ரெண்டு பேரை மட்டும்தானே கானானுக்குள்ள அனுப்புனாரு. அந்த ரெண்டு பேரை மட்டுமே எடுத்துப்போமே, யோசுவாவையும் காலேபையும் அனுப்புனாரு. அப்ப யோசுவாவை ஆண்டவர் தெரிந்து கொண்டாரு. யோசுவா உண்மையுள்ளவனாதான் உண்மையுள்ளவனாதானே இருந்தான். ஏன் யோசுவா ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டிருக்கணும்ல, ஏன் யோசுவாவால கேட்க முடியல? ஏன் கேட்க முடியல? ஏன்னா யோசுவா இருந்த இடம் அந்த அந்த ஜன கூட்டத்துக்குள்ள இருந்தான். என்னைக்கு யோசுவா ஜன கூட்டத்தை விட்டு வெளியே வந்து தலைவனா மாறினானோ அன்னைக்கு தான் யோசுவா சத்தத்தை கேட்க முடிஞ்சது. அல்லேலூயா. நான் இருக்கிற இடம் எப்படி இருக்கோ அப்படிதான் நானும் இருப்பேன். நான் இருக்கிற இடம் எப்படி இருக்கோ அப்படிதான் நானும் இருப்பேன். என்னை சுற்றி என்ன என்ன இருக்கோ அப்படிதான் நானும் இருப்பேன். உலகத்தில் சொல்லுவாங்க, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்லிடுறேன் அப்படிம்பாங்க. என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அப்படின்னா என்னை என்னை பற்றி விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் கூட இருக்கிற ஆளை பற்றி விசாரித்தாலே போதும், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். கரெக்டு தானே? உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்கிறேன் அப்படிம்பாங்க. அப்போது நான் எந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு நான் என்னை சுற்றி இருக்கிற விஷயங்களை பார்த்தாலே போதும், நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு மற்றவங்களால புரிஞ்சு கொள்ள முடிஞ்சிடும். ஏன் யோசுவாவால் அன்னைக்கு தேவன் பேசும்போது அந்த சத்தத்தை கேட்க முடியலன்னா, யோசுவா இருந்ததோ ஒரு அவிசுவாசமான அந்த கூட்டத்தோடு, இஸ்ரவேல் கூட்டத்தோடு உட்காந்துருந்தான். அவிசுவாசத்தோ கூட்டம் அவிசுவாசமான கூட்டத்தோடு உள்ள உட்காந்துருக்கும் போது யோசுவாவா இருந்தாலும் தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியல. என்னைக்கு தேவன் பிரித்தெடுத்த யோசுவாவை தலைவனா மாற்றினாரோ அன்னைக்கு ஆண்டவர் பேசுறார், மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோட கூட இருப்பேன். அல்லேலூயா. என்னைக்கு நான் பிரித்தெடுக்கப்படுகிறேனோ அன்னைக்கு தான் தேவனுடைய சத்தம் என் காதுல விழுகும்.
அந்த தெளிவு நமக்கு இருக்கணும். என்னைக்கு நான் தேவன் என்னைக்கு நான் தேவன் என்னை எனக்கு வச்சிருக்கிற அந்த இடத்துக்கு நான் பிரித்தெடுத்து தனிமைப்படுத்தப்பட்டு வருகிறேனோ அன்னைக்கு தான் தேவனுடைய சத்தம் என்னால் கேட்க முடியும். என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை என்னைக்கு நான் மாத்துறேன் அப்படின்னோ அன்னைக்கு தான் தேவனுடைய சத்தத்தை என்னால் கேட்க முடியும். இல்லாத வரைக்கும் நான் எவ்வளவு பரிசுத்தமானா இருந்தாலும் சரி, நான் ஒரு சாக்கடையில் உட்கார்ந்துருக்கிற வாழ்க்கை தான் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும். எவ்வளவு நான் பரிசுத்தமாக இருந்தாலும் சரி, சாக்கடையில் உட்கார்ந்துருக்கும் போது என்னுடைய பரிசுத்தத்தை நான் காப்பாற்றிக் கொள்ள முடியுமான்னு கேட்டால் நூறு சதவீதம் முடியாது. சாக்கடையை விட்டு கொஞ்சம் வெளியே வந்தால் தான் பரிசுத்தமாக மாற முடியும். அப்போ தான் தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியும். அல்லேலூயா. தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் தாம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.